ஆன்மீக பதிவை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு திருப்பாவை பாடல் ஏழு, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல் ஏழு. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேசரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். அதாவது பாடலோட பொருள், அறிவில்லாதவளே, ஆனை சாத்தான் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிகுந்த கூந்தலை உடைய ஆயக்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது உனக்கு கேட்கலையா? அவர்கள் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோரும் தலைமை ஏற்று அழைத்து செல்வ செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணன் கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் இன்னும் கேட்கல. அவ்வளோ உறக்கம். மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற அப்படி என்று தோழியை அழைப்பது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. விளக்கம்: பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்களுக்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகள் நீக்குபவன் என்று பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்க, அந்த தடைகளை கடக்க நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாடல் இப்பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.